Welcome to Adhi's kitchen. சுட சுட முட்டை பணியாரம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? நம்ம இதை ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கும் சாப்பிட்லாம், நாங்களும் அதை பிரேக்ஃபாஸ்ட்டாகவே எடுத்துக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். தேவையான பொருட்கள்: கொஞ்சம் கொத்தமல்லி தழை, ஒரு ஆனியன், ஒரு பச்சை மிளகாய், ரெண்டு முட்டை, கொஞ்சம் சீரகம், ஒரு ஸ்பூன் சீரகம். நம்ம எடுத்து வச்சுருந்த ஒரு பெரிய ஆனியனையும் கொத்தமல்லியையும் ஃபஸ்ட்டு நல்லா அரைச்சிக்கலாம். சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணியாச்சு. ஓகே, இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் சீரகம், நம்ம எடுத்து வச்சுருந்த ஒரு மிளகாய், உப்பு அதோட ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டு முட்டையும் இதோட சேர்த்துக்கோங்க. நம்ம இட்லி மாவு வீட்டுக்குள்ளே ஆல்ரெடி ரெடியாக வச்சுருப்போம். இட்லி மாவு ஒரு மூணுலேருந்து நாலு கரண்டி சேர்த்துக்கோங்க. அதோட மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் ரெண்டு பேருக்கானது தான் நான் இப்போ செய்கிறேன் அளவு. அதில் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி எல்லாத்தையும் ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ பணியாரம் ஊற்ற கல் சூடாயிடுச்சு. எல்லாத்துலேயும் எண்ணெய் விட்டுக்கலாம். எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் இந்த மாதிரி ஃபுல்லாக வலிய வலிய மாவு ஊற்றாதீங்க, வேகாத மாதிரி இருக்கும். ஹாஃப் ரொம்ப வரைக்கும் ஊற்றிக்கோங்க. ஊற்றிக்கிட்டு ஃபுல்லாக இந்த மாதிரி திருப்பிக்கோங்க. கொஞ்ச நேரம் வெந்தோடனே ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வேக வச்சோன்னே இந்த மாதிரி திருப்பிக்கோங்க. திருப்பி எடுத்துக்கோங்க. ஸ்பூனை வச்சு மேலே அப்படி லைட்டாக அழுத்திக்கோங்க. ஏன்னா உள்ளே இருக்க மாவு வேகணும். அதுக்காக லைட்டாக அழுத்தினா மாவு அடியில் போய் நல்லா வெந்துடும். இந்த மாதிரி அப்பப்போ இப்படி உள்ளே அதை நம்ம விடும்போதே வந்து சாஃப்டாக தெரியும், போகிறதே தெரியாது. அந்த மாதிரி இருந்தால் பணியாரம் வெந்துருச்சுன்னு அர்த்தம். ஓகே, சூப்பராக இருக்குது. அவ்வளோதான், முட்டை பணியாரம் ரெடி. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இதை எடுத்துக்கலாம். சூப்பராக இருக்கும். ரொம்ப ரொம்ப என் என் குழந்த கூட இதை ரொம்ப விரும்பி சாப்பிட்டா. வீடியோ பிடிச்சிருந்தா Subscribe பண்ணுங்கள். Thank you.